நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களும் கமல்ஹாசன் அவர்களும் மீண்டும் ஒரே மேடையில் தோன்ற போகிறாங்க அப்படிங்கிற செய்தி தான் இப்போ சோசியல் மீடியா முழுவதும் வலம் வருது. சமீபத்தில் மேஜர் முகுந்த் வரதராஜன் அவர்களுடைய பயோபிக்காக sivakarthikeyan நடித்த அமரன் அப்படிங்கிற திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகிருந்தது. அந்த திரைப்படத்தை வந்து ராஜ்குமார் பெரியசாமி தான் டைரக்ட் பண்ணியிருந்தார். கமல் அவர்களுடைய ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் தான் அதை வந்து தயாரிச்சிருந்தாங்க. ஏற்கனவே அமரன் படத்தை பார்த்துட்டு தலைவர் Rajinikanth அவர்கள் கமல்ஹாசன் அவர்களை கூப்பிட்டு பாராட்டியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூப்பரான படத்தை வந்து நீங்கள் தயாரித்ததுக்கு மிக்க நன்றி அப்படின்னு தலைவர் சொல்லியிருந்தாங்க. கூடவே பார்த்தீங்கன்னா sivakarthikeyan அப்புறம் இந்த படத்தோட டைரக்டர் இவங்கெல்லாம் கூட கூப்பிட்டு வச்சு பாராட்டியிருந்தாங்க. இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படம் வந்து ஒரு பிரம்மாண்டமான வசூல் குவிச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 300 கோடி பக்கம் வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த படத்தோட பிரம்மாண்டமான வெற்றியை கொண்டாடும் வகையில் டிசம்பர் மாதம் வந்து ஒரு விழாவுக்கு ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்காங்களாம். அந்த விழாவில் தான் Superstar Rajinikanth அவர்களும் கமல்ஹாசன் அவர்களும் பங்கேற்க போகிறாங்க அப்படின்னு ஒரு தகவல் வெளியாகிருக்கு. இந்த படத்தோட பிரம்மாண்டமான வெற்றியை எல்லாரும் சேர்ந்து கொண்டாட போகிறாங்க அப்படின்னும் செய்திகள் வெளியாகுது. தலைவர் ஒரு மேடையில் பேசுகிறாங்க அப்படின்னாலே அந்த விழா வந்து செம வைரல் ஆயிரும். அதே சமயம் செம ஹிட்டாகவும் மாறிடும். இந்த விழாவிலையும் தலைவர் என்ன பேச போகிறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தான் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஆவலாக இருக்கும். சரி, இது பற்றிய அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து விரைவில் வெளியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். தலைவரோட ரசிகர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு நீங்கள் உதவணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கூகுள் பே, ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணலாம். நீங்கள் பெருசாக தான் உதவி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் கொடுக்குறது ஒரு 10 ரூபாயாக இருந்தாலும் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு அது மிகப்பெரிய உதவியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து இதுவரையும் கொடுத்த ஆதரவுக்கும் இனிமேல் கொடுக்க போகும் ஆதரவுக்கும் நான் வந்து தலைவணங்கி நன்றி சொல்லிக்கிறேன்.